Hello friends, welcome M P R R O channel.
இப்போ நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா five hundred litre R O plant assemble continue part three தான் பார்க்குறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஒன்னு பார்ட் டூ பார்க்காதவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ பார்த்துட்டு வந்து பார்ட் த்ரீ பாருங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ஓ பிளான்ட் எப்படி அசம்பிள் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே புரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஓ எப்படி ரன் ஆகுது அப்படின்றது வந்து ஒரு சாம்பிள் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் வரைக்கும் பார்ட் ஃபைவ் பார்ட் சிக்ஸ் வரைக்கும் இருக்கும். எவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு பார்ட் வேணுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி சீக்கிரமாவே அப்லோட் பண்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பார்ட் த்ரீல எஃப்ஆர்பி வெசல் எப்படி அசம்பிள் பண்றது, ஆர்ஓ பேனல் போர்டு எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் மல்டிபோர்ட் வால்வு, இது வந்து பாத்தீங்கன்னா F R B vessel automatic multiport valve. இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி கனெக்ஷன் கொடுக்கறது, பைப் கனெக்ஷன் எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம்.
जुगाड़ कर
ஐநூறு லிட்டர் ஆர்ஓ பிளான்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த வேஸ்ட் தண்ணி எல்லாம் போகும் பாத்தீங்களா, வெளியில போகும் பாத்தீங்களா, அந்த கனெக்ஷன் தான் இப்ப கொடுத்துட்டு இருக்கோம்.
जुगाड़ से चालू करते हैं, कैसे लगाना।
இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே ரிங் ப்ராசஸ் டிரைனேஜ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே இது ஆகும் மல்டிபோர்ட் வால்வு. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட்ல காட்டுறேன் பாருங்க. ரெண்டுமே வந்து டிஸ்பிளே சைடு தான், டிஸ்பிளே இருக்கும் ரெண்டுத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிரைனேஜ் உடைய கனெக்ஷனை ரெடி பண்ணியாச்சு. பார்ட் டூல வந்து பாத்தீங்கன்னா தெளிவாவே கொடுத்தாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஆர்பி வெசல்ல மெட்டீரியல் ஃபில் பண்றதுல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கார்பன் சாண்ட் மீடியா எப்படி ஃபில் பண்றது, வெசல் எப்படி ஃபிட்டிங் பண்றது, மல்டிபோர்ட் வால்வு எப்படி செட்டிங் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டூ எல்லாமே தெளிவா சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எதனா டவுட்டா இருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பார்ட் த்ரீல நம்ம ரா வாட்டர் பம்ப் இருக்கு பாத்தீங்களா, ஆர்ஓக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதனுடைய கனெக்ஷன் தான் இப்போ வந்து ஃபிட் பண்ற பாருங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஓ ரா வாட்டர் பம்ப் அவுட்புட்ல வந்து யூபிவிசி வரும். இதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா சிபிவிசி பைப் தான் கனெக்ஷன் பண்றோம். ஆர்ஓ இன்ஸ்டாலேஷன் பண்றப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க இது வரைக்கும் தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இன்புட் கனெக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் பண்ணி ஆகணும், நம்மளுடைய காஸ்ட்டை வச்சு தான் பண்ணி ஆகணும். மேல இருக்கிற ஆர்ஓ பிளான்ட்டுக்கு வந்து அந்த இது வரைக்கும் தான் வரும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து தனியா ஒரு பிளம்பரை வச்சு இது வந்து ஃபிட் பண்றோம். அது வந்து இன்புட் கனெக்ஷன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஓல ஒரு மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஜம்போ ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இருபது இன்ச்சு. அதை தான் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் பண்ற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆர்ஓ ஃபில்டர் மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபில்டர் இருக்கும் ஆர்ஓல வந்து பாத்தீங்கன்னா. ஓல்டு மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபில்டர் தான் இருக்கும். ஒரு ஃபில்டர் இருந்ததுன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லு மண்ணெல்லாம் நிறைய வந்து டஸ்ட் எல்லாம் நிறைய வந்து பாத்தீங்களா, மண்ணெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே இதுவாகி ஃபில்டர் சீக்கிரமாவே டேமேஜ் ஆயிடும். டேமேஜ் ஆனா சீக்கிரமா மண்ணு போயிட்டு மெமரியில ஜாம் ஆகி ரொம்ப பிளாக்கேஜ் ஆகி தண்ணி வராம ரொம்ப கஷ்டமாயிடும். மோட்டரும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆக வாய்ப்பு உண்டு. அதால வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப டபுள் இருக்கிற ஃபில்டரா வாங்குங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டபுள் ஃபில்டர் சிங்கிளா இருந்தாலும் சரி, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஓ வாட்டர் டேங்க் இருக்கு பாத்தீங்களா, வாட்டர் டேங்க் ஃபில்டர் பண்ற தண்ணி வருது பாத்தீங்களா, ரா வாட்டர் பம்பு, அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த ஃபில்டர் எக்ஸ்ட்ரா ஃபில்டர் போட்டுருங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பேக் ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது போல ப்ளூ கலருக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை போட்டீங்கன்னா இன்னும் நல்லது.
ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா கல் மண் எல்லாமே ஃபில்டர் பண்ணி ஆர்ஓக்குள்ள கொடுத்ததுன்னா ஆர்ஓ இன்னும் சேஃபா இருக்கும், லைஃப் லாங் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோசிங் பம்ப் கனெக்ஷன். ஆர்ஓல வந்து பார்த்தீங்கன்னா மெயினா டோசிங் பம்ப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த டோசிங் பம்ப் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ உடைய தண்ணி நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் பண்ற பார்த்தீங்கன்னா அதுல ஆன்டி கலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்கு. கெமிக்கல்னா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். கால்சியம், ஐரன், மினரல்ஸ், மெக்னீசியம் இது மாதிரி நிறைய வேரியன்ட் இருக்குல்ல தண்ணியில. அதெல்லாம் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அதுல மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் ஆன்டி கலண்ட் வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஒரு சொட்டா நம்ம ஆர்ஓல வந்து பாத்தீங்கன்னா குடுக்கறதுக்கு அதை ஒரு ஒரு சொட்டா அந்த மிஷின் வந்து கொடுக்கும். அதுவும் மெமரியில போயிட்டு நம்மளுக்கு குடிக்கிற வாட்டர்லயும் மிக்ஸ் ஆகும். மெமரினும் வந்து பாத்தீங்கன்னா பிளாக்கேஜ் ஆகாம அடப்பு ஏற்படாம வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணும். டஸ்ட் எதனா இருந்தாலும் அடப்பு இருந்தாலும் அந்த கெமிக்கல் போயிட்டு கிளீனும் பண்ணும். நம்ம ஆன்டி கலண்ட் அது டேஸ்டாவும் கொடுக்கும் தண்ணி வந்து பாத்தீங்கன்னா. அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டோசிங் பம்ப் அதை தான் வந்து செட் பண்றோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து அவுட்புட் கீழே வந்து இன்புட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கேன்ல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஃபுல் பண்ணி அந்த ஃபுட்பால் இது மாதிரி நம்ம வந்து உள்ள போட்டோம்னா அந்த பைப் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலை வந்து உள்ள போட்டோம்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்கா தண்ணி இழுத்து உள்ள வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆர்ஓல வந்து பாத்தீங்கன்னா டோசிங் பம்ப் ஒரு ஒரு சொட்டா வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். ஒரு நிமிஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து சொட்டு இருபது சொட்டு அப்படி கொடுக்கும். ஒரு செகண்டுக்கு ஒரு சொட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கம்மியா வச்சுக்கலாம். செட்டிங் பண்ணி கெமிக்கல் அதிகமா ஊத்துனா நம்ம வந்து கம்மியா வச்சுக்கலாம், கெமிக்கல் கம்மியா ஊத்துனா அதிகமாவும் வச்சுக்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் செட்டிங் பண்றது அதுல செட்டிங் இருக்கும், எவ்வளவு பிபிஎம் வரைக்கும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா R O panel board. R O panel போர்டுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா பேனல் போர்டுல எழுதி இருக்கும். நீங்க பாருங்க எல்லா பேனல் போர்டுலயும் நார்மல் தான் வந்து பாத்தீங்கன்னா பேனல் போர்டுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்புட் அவுட்புட்னு இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டபிள்யூபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா ஹெச்பிபின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய கனெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ரா வாட்டர் பம்ப் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டபிள்யூபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் ஆர்ஓ பேனல் போர்டுல. இந்த கனெக்ஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மோட்டருடைய கனெக்ஷன் தான் எடுத்துட்டு போயிட்டு ஆர்டபிள்யூபில கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹை பிரஷர் பம்ப் பெரிய மோட்டர் இருக்கும் பாத்தீங்களா ஆர்ஓல டூ ஹெச்பி மோட்டர், அது வந்து பாத்தீங்கன்னா ஹெச்பிபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஹை பிரஷர் பம்ப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனுடைய கனெக்ஷன் ஹெச்பிபில எடுத்துன்னு போயிட்டு ஆர்ஓ பேனல் போர்டுல இருக்கும், அதுல கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்புட் அவுட்புட் அப்படின்னு சொல்லிட்டு பேனல் போர்டு உள்ளவே இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்புட் அவுட்புட் கொடுக்கணும். பேஸ் நியூட்ரல் அதுல கொடுத்துருப்பாங்க. லைனு பேஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லுன்னு கொடுப்பாங்க, இல்லைன்னா பின்னு கொடுப்பாங்க. மேக்சிமம் எல் தான் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லுனா வந்து பாத்தீங்கன்னா பேஸ் எப்பயும் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் இந்த ரெட் கலர் ஒயர் ரெண்டுத்தையும் பேஸ் நியூட்ரலுக்கு வந்து ரெட் கலர் ஒயர் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்க கையில ஒயர் இல்லாத பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா இதை தான் யூஸ் பண்றோம். எங்க கையில வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் வந்து சொல்லிட்டாங்க இந்த ஒயரை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா நாங்க ரூல்ஸ் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ரூல்ஸ் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா நியூட்ரலுக்கு பிளாக் தான் யூஸ் பண்ணணும், பேஸ்க்கு வந்து ரெட் யூஸ் பண்ணணும்.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே தெரியும், இது வந்து பேஸ் ஒயர், இது வந்து நியூட்ரல் ஒயர் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து இப்போ கரெக்டாக தெரியும். நாங்கள் வந்து டேப் அடிச்சு கரெக்டாக வச்சிருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது போல் எலக்ட்ரிக்கல் ரூல்ஸ் பிரகாரமே யூஸ் பண்ணுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் யாருன்னா வந்து சர்வீஸ் பண்ணாலும் இது பண்ணாலும் அவங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரா வாட்டர் பம்புனுடைய கனெக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டே இருங்க. வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. எம்பிஆர் ஆர்ஓ சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா தேவை ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒயரிங் கனெக்ஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா ரா வாட்டர் பம்ப் டைரக்டா அந்த ஒயரை எடுத்துட்டு போயிட்டு நம்ம பேனல் போர்டில் கொடுக்க போறோம். பேனல் போர்டில் நல்லா பார்த்துக்க, பேனல் போர்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், அதுக்கப்புறமேட்டு சொல்றேன் பாருங்க. பேனல் போர்டில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய மீனிங்கை சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஹை பிரஷர் பம்ப் ஹெச்பிபின்னு இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டபிள்யூபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை தான் வந்து பாத்தீங்கன்னா லூஸ் பண்ற பாருங்க. இது ஆர்டபிள்யூபி ரா வாட்டர் பம்ப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ நம்ம வந்து மோட்டர்ல இருந்து கனெக்ஷன் எடுத்துட்டு வந்தோம் பாத்தீங்களா, அந்த கனெக்ஷன் தான் இப்போ கொடுக்குறோம். இப்போ பாருங்க, இதான் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டபிள்யூபி அப்படின்னு சொல்லிட்டு raw water pump high pressure pump கொடுத்தாச்சு. ஆல்ரெடி ரெண்டு கனெக்ஷன் கொடுத்துருக்கு பாத்தீங்களா, அது ஹை பிரஷருக்கு, இது வந்து ஆர்டபிள்யூபி ரா வாட்டருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்புட் அவுட்புட்க்கு இன்புட். இப்போ இது ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா அவுட்புட். இன்புட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கரண்ட் கொடுக்குறோம், பேனல் போர்டு உள்ள கரண்ட் கொடுக்கறதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இன்புட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்புட் அப்படின்னு சொல்லிட்டு இன்புட்லயே வந்து பாத்தீங்கன்னா பேஸ் நியூட்ரல் எல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், என் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். எல்லுல வந்து பாத்தீங்கன்னா பேஸ் பேஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா எதுல நீங்க டெஸ்டர் வைக்கிறீங்களோ லைன் வந்து பாத்தீங்கன்னா அதுல டெஸ்டர் எரியும். டெஸ்டர் லைட் எரிஞ்சுதுன்னா அதான் பேஸ். எதில் லைட் எரியலோ அது வந்து நியூட்ரல். நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு தெரியலனாலும் சொல்றேன், பேஸ் நியூட்ரல். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவுட்புட் கனெக்ஷன் கொடுத்தாச்சு, இன்னும் இன்புட் கொடுக்கல. ஆர்ஓ பேனல் போர்டுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா அதுல எழுதி இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் எப்படி எப்படிலாம் கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல ஆறு கனெக்ஷனா, ஒன்னு இன்புட் அவுட்புட்க்கு இது வச்சா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன் பேஸ் நியூட்ரல், அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்புட் கனெக்ஷன் கொடுத்தாச்சு, அதுக்கு ரெண்டு ஒயர் வந்துச்சுங்களா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டபிள்யூபிக்கு ரெண்டு வந்துச்சுங்களா, ஹெச்பிபிக்கு ரெண்டு வந்துச்சுங்களா. இப்ப ஆறு ஒயர் முடிஞ்சிச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா டோசிங் பம்புக்கு இருக்கும், டோசிங் பம்புக்கு இருக்கும், ஃப்ளோட் வால்வுக்கு இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல பாருங்க, நீட்டா தெரியுதுங்களா, ஹோல்ஸ் ஸ்க்ரூ நெட் நீட்டா தெரியுது பாத்தீங்களா ரைட் சைட்ல. அது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளோட் வால்வுக்கு இந்த ஆட்டோ கட்டு ஃப்ளோட் வால்வு, அதுக்கப்புறம் மல்டிபோர்ட் வால்வு, மல்டிபோர்ட் வால்வு ஒன்னு, மல்டிபோர்ட் வால்வு டூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். மல்டிபோர்ட் ஒன் வால்வு ஒன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு கனெக்ஷன் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சிஓஎன் அப்படின்னு சொல்லிட்டு காமன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நார்மலா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஏபிசி அப்படின்னு இருந்ததுன்னா வந்து பாத்தீங்கன்னா மல்டிபோர்ட் வால்வு இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய பேனல் போர்டு இருக்கும். அது உள்ள ஓபன் பண்ணிட்டு அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஆப்ஷன் இருக்கும். ஏல கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா டைரக்டா அதுல இருந்து எடுத்துட்டு வந்து இதுல ஏல தான் கொடுக்கணும். பில கொடுத்தீங்கன்னா கரெக்டா இதுல பில தான் கொடுக்கணும். அதே போல தான் சில கொடுத்தீங்கன்னா இது போல சில கொடுக்கணும். எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆனா இதுல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிஓஎன் அப்படின்னு சொல்லிட்டு காமன் இருக்கும், சி இருக்கும், என் இருக்கும், அதுக்கப்புறம் காமன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கு இது இருக்கு பாத்தீங்களா, ஒயர் போகுது பாத்தீங்களா, அது போல தான் ஒயர் கொடுத்து வச்சிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கனெக்ஷன் எல்லாம் கொடுத்தாச்சு. ஆர்ஓ வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே ரன் ஆகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஆர்ஓ பிளான்ல எந்த டவுட்டா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வேணும்னாலும் நான் வந்து தெளிவா சொல்றேன். மல்டிபோர்ட் வால் கனெக்ஷன் வேணுமா, இல்ல வெசல் எப்படி ஃபில் பண்ணணும், ஆர்ஓ கனெக்ஷன் எப்படி கொடுக்கணும், இல்ல ஆர்ஓல எவ்வளவு தண்ணி கொடுக்கணும், எவ்வளவு பிரஷர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மெமரி அடிக்கடி ஜாம் ஆகுது, இல்ல ஆர்ஓல ரொம்ப கம்மியா தண்ணி வருதுங்களா, இல்ல ஆர்ஓ மோட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் வருதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராப்ளம் வரும். அடிக்கடி.